தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, நாட்டில் மேலும் இருநூறு நகர ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். வணக்கம் சுசித்ரா, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
முப்பத்தி நான்கு புதிய ரேடியோ சேவைக்கு முதலாவது வழங்கியிருக்கிறது. private FM ரேடியோவினுடைய மூன்றாவது கட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த ஒரு அறிவிப்பை தற்பொழுது மத்திய அமைச்சரவையானது இன்று காலை ஒப்புதலானது வழங்கியிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த இருநூற்றி முப்பத்தி நான்கு புதிய நகரங்கள் தமிழ்நாட்டில் பதினோரு நகரங்கள் அடங்கும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குன்னூர், திண்டுக்கல், காரைக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், நெய்வேலி, புதுக்கோட்டை, ராஜபாளையம், தஞ்சாவூர், திருவண்ணாமலை மற்றும் வாணியம்பாடி ஆகிய பதினோரு நகரங்களில் ஒவ்வொரு நகரத்திற்கும் தலா மூன்று எஃப்எம் சேவைகள் என்று தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக ஒட்டுமொத்தமாக சுமார் நூற்றி எழுபத்தி மூன்று சேனல் நூற்றி எழுபது சேனல்களுக்கு தற்போது அதிகாரப்பூர்வ ஒப்புதலை வழங்கியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை பார்க்கும் வகையில் எழுநூற்றி முப்பது சேனல்கள் புதியதாக இதன் மூலம் ஏற்படுத்தப்படும். அதனுடைய மதிப்பீடு என்பது சுமார் எழுநூத்தி எண்பத்தி நான்கு கோடி ரூபாயாக இருக்கும் என்ற ஒரு அறிவிப்பையும் மத்திய அமைச்சரவையானது அதிகாரப்பூர்வமாக ஒரு ஒப்புதலை வழங்கியிருக்கிறது. உள்ளூர் மக்களுக்கான ஒரு செயல்பாடுகளை வழங்கவும் உள்ளூரினுடைய அந்த செயல்களை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் வகையிலும் இந்த சேனல்களானது செயல்படும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் தற்பொழுது மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். இது மட்டுமல்லாமல் சரக்கு மற்றும் சேவை வரி தவிர இந்த எஃப்எம் சேனல்கள் மூலமாக சுமார் வருவாயில் நான்கு சதவிகிதத்தை வருடாந்திர உரிமை கட்டணமாக வசூலிக்கும் அந்த ஒரு முன்மொழிவிற்கும் தற்பொழுது மத்திய அமைச்சரவையானது ஒப்புதலை அதிகாரப்பூர்வமாக வழங்கியிருக்கிறது. இதனுடைய நடைமுறைகள் என்பது விரைவில் நடத்தைக்கு வரும் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது மத்திய அமைச்சருடைய அந்த கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.